உலகெங்கும் முருக சொந்த அனைவருக்கும் மகா கந்த சஷ்டி திருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லாமே முருகப்பெருமான் அப்பேற்பட்ட ஒரு சக்தியுள்ள விரதம் ஆகலாம் ஆனா இந்த விரதம் வந்து ஆகாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த ஆறு நாள் திருச்செந்தூர் மண்ணில் தங்கி அப்பேற்பட்ட நீல நேர வானத்துல அந்த ஒரு இடம் மட்டும் கருப்பு மேகம் இருக்கும் ஒரு சைல வீடியோ எடுக்கிறப்ப கலைஞ்சிருக்கும் மயில் மூக்கு வரைக்கும் அன்பார்ந்த முருக முருகபக்தர்கள் வணக்கம் உலகெங்கும் வாழும் முருகர் சொந்தங்களுக்கு வணக்கம் மகா காந்த சஷ்டி திருநாள் தமிழகம் மட்டும் இல்லாமல் எங்கெல்லாம் முருக பக்தர்கள் வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்கிறாங்க குறிப்பாக வெளிநாடுகளில் ரொம்ப கோலாகலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொரு ரீல்ஸ் பார்க்குறப்பே அவ்வளோ கூஸ் பபுஸாக இருக்குது அதான் முருகர் சக்தி முருகர் யுகம்ன்றது இந்த காணொலி முக்கியமாக எது சம்மந்தமான பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் எனக்கு முருகர் பக்தி வர்றதுக்கு முன்னாடியே வந்து தமிழ் சினிமாவில் ஒரு டைரக்டர் இருந்தார் அவர் பேர் செந்தில் அவர் கூட நான் பயணிச்சுட்டு இருக்கிறப்போ ஒரு திருச்செந்தூர் சூரசம்காரம் ஷஷ்டி அப்படின்னு வந்தாலே ஒரு ஆறு நாள் காணாமல் போயிடுவார் நான் கேட்பேன் அண்ணா எங்கேனா இருக்கீங்கன்னா நான் திருச்செந்தூர்ல இருக்கேன் தம்பி நான் ஆறு நாளுமே கிட்டத்தட்ட இதெலாம் பல வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன் ஆறு நாளுமே நான் அங்கே தான் இருந்துட்டு வருவேன் அப்படின்னாரு அப்போ எனக்கு ஆச்சரியமாக என்னடா இது விட்டால்தனமாக இருக்குது அப்படின்லாம் கிண்டல் பண்ணியிருக்கேன் அப்போ நம்ம ஃபுல்லாக மாய வாழ்க்கையில் இருந்தோம் ரொம்ப காலை மாலை எல்லா இடத்துலையுமே ஒரு மாயான வாழ்க்கையில் சுற்றினு வச்சுக்கோங்க அப்போ நான் அவர் கிண்டல் பண்ணுவேன் இங்கே ஜாலியாக இருக்கிறத விட்டு அங்கே என்னென்ன பண்ணுறீங்க வாங்கினேன் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இல்லை இல்லை தம்பி நான் முருகரை பார்த்துட்டு வருவேன் சூரசங்கம்பா முடிஞ்சதுக்கப்புறம் வருவேன்னாரு அதனால் கிட்டத்தட்ட பல வருடங்கள் கழித்து நானே இது வந்து ஒரு முருகர் சாட்சியாக இருந்து பேசணும்னு அப்போ கனவுல கூட நினச்சி பார்க்கல சாதாரணமாக கூட நினச்சி பார்க்கல திருச்செந்தூரில் வந்து எல்லாமே எல்லா ஊர்லேயும் முருக பக்தர்கள் இருக்காங்க எல்லா முருக பக்தர்களும் ஒரு சக்தி இருக்குது அவங்களுக்கு ஒரு அற்புதமான பக்தி உணர்வு இருக்குது இதில் நான் ரொம்ப பெருமையாக அவங்களோட பாதம் தொட்டு வணங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த திருச்செந்தூரில் ஆறு நாளுமே அங்கேயே படுத்து தூங்கி அங்கேயே இருந்து அங்கேயே முருகப்பெருமானை வணங்கி எங்கேயாவது ஒரு ஓரத்துலேருந்து முருகரோட உற்சவத்தையும் ஊர்வலத்தையும் பார்த்து திருச்செந்தூர் கோபுரத்தை பட்டுமே பார்த்து வணங்கி ஆத்மார்த்தமாக இருப்பாங்க அதை கண் கூட நான் பார்த்துருக்கேன் கடந்த ஒரு நான்கு ஐந்து வருடங்களாமே எனக்கு அங்கே போயிட்டு வந்தவங்கலாம் சொல்லுவாங்க உண்மையிலே சிறந்த பக்தினா இதுதான் அது எல்லோராலையும் இருக்க முடியுமான்னால் கண்டிப்பாக நடக்காது அது கிடைக்கவும் கிடைக்காது திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு எத்தனையோ பேர் முயற்சி பண்ணாங்க நான் உட்பட இப்போதையும் முருகப்பெருமனை அந்த பாக்கியத்தை கொடுக்கல ஸோ இந்த திருச்செந்தூரில் ஆறு நாளுமே தங்கி அங்கேயே படுத்து அவங்களோட வேண்டுதல் எவ்வளோ பெரிய ஒரு வேண்டுதலாக இருந்துருச்சுனால் வந்து இப்படி ஒரு விஷயத்துக்காக இருப்பாங்க பாருங்கள் அது உண்மையிலே வந்து அவங்களோட பாதத்தை தொட்டு வணங்குறேன் அவங்களுக்காக தான் இந்த காணொளி இந்த ஆறு நாளில் ஏதாவது ஒரு நாள் உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு துயர செய்தியோ இல்லை ஏதாவது ஒரு வகையில் வந்து வேலை அழுத்தமாகவோ இல்லை வேறு பணி சுமந்தமாக எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பிரச்சனை இந்த ஆறு நாள் ஏதாவது ஒரு நாள் வந்துட்டீங்க இருக்க முடியலாம் கண்டிப்பாக யாரும் வருத்தப்படாதீங்க நீங்கள் அங்கே இருக்கணும்னு நினச்சபயே முருகர் கண்டிப்பாக உங்களோட வேண்டு நிறைவேற்றி இருப்பார் இந்த இந்த எந்த விரதம் முன்னாலும் ஃபெயிலியர் ஆகலாம் ஆனால் இந்த விரதம் வந்து ஃபெயிலியர் ஆகாதா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த ஆறு நாள் திருச்செந்தூர் மண்ணில் தங்கி அங்கே முருகப்பெருமானை பார்த்து சூரசம்காரம் முடிஞ்சதுக்கப்புறம் கடலில் குளிச்சுட்டு வீட்டுக்கு வந்து சேர விரதம் வந்து ஒரு அற்புதமான விரதம் ஸோ இந்த ஆறு நாளில் என்றைக்காவது வந்து உங்களுக்கு அந்த விரதம் கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போச்சுன்னு யாருமே வருத்தப்படாதீங்க என்னோட மர முருகர் ஆராய்ச்சியிலையும் கர்ம ஆரோசனை உணர்ந்த விஷயமே நீங்கள் அங்கே போய் அந்த மண்ணை மெதிக்கும் போதே உங்களோடய ஊழ்வினை கருமனை எல்லாமே முருகப்பெருமான் மாற்றிருப்பார் அப்பேற்பட்ட ஒரு சக்தியுள்ள விரதம் அது இன்னொரு விஷயம் என்ன திருச்செந்தூர் சூரசம்காரம் திருச்செந்தூர் மட்டும் கிடையாது இந்த ஆறுபடை கோவில்லையுமே வந்து சூரசம்கார அன்னைக்கு சிறப்பான வழிபாடு இருக்கும் வடப்பள்ளி கோயில் உட்பட இதில் போகிற ஒரு தாழ்மையான வேண்டுகோள் அப்படின்னா எல்லாருக்கும் எல்லா இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் இப்போ என்னோடய சக்தி கூட்டப்படி நான் வந்து இந்த இடத்துல போனாலும் எனக்கு தெரியுது போகிறேன் வரேன் ஆனால் இந்த பக்தியும் ஞானமும் ஆன்மீகம் என் வாழ்க்கையில் வர்றதுக்கு முன்னாடி என்னோடய பேச்சு தோரணை ரொம்ப திமிராக இருக்கும் ஒரு கட்டத்தில் நான் உணர்ந்த முருகர்கிட்ட பணிவாக போனால் மட்டும்தான் வேலை நடக்கும் அவர் பாதத்திலே எவ்வளோ நம்ம பணிஞ்சு குனிகிறமோ அவர் நம்மளை உயர்த்துவார்ன்ட்டு நான் யார் தெரியுமா அப்படின்னு கோயிலில் மட்டும் யார்ட்டையும் கேட்கறாதீங்க குறிப்பாக திருச்செந்தூர் சூரசம்காரம் போகிறவங்க உங்களை போலீஸ் உள்ள விடலை இல்லைன்னா செக்யூரிட்டி உள்ள விடலை இல்லை கோயில் ஸ்டாஃப் உள்ள விடலை இல்லை யாராவது ஒருத்தவங்களை மறித்து நீ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா திரும்பவும் சொல்கிறேன் இந்த தீயணைப்புத்துறை காவல்துறை காவல் பணியாளர்கள் எல்லாருமே செவ்வாய் கிரகம் சார்ந்தவங்க முருகராடிக்கா நிகழ்ச்சி கூட நான் சொல்லியிருந்தேன் அவங்க முன்னாடி மட்டும் நான் யார் தெரியுமான்னு மட்டும் கேட்டுறாதீங்க அந்த திமுறாவும் நடந்துக்காதீங்க உடலியா சரி ஓகே முருகர் என்ன கூப்பிடுவார் நீங்கள் நினச்சி நின்று பாருங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு முருகர் சக்தி உங்களை வந்து உள்ளே கூப்பிட்டு போவோம் ஏன்னா நானே ஒரு பெரிய சாட்சி நான் யார் தெரியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கனாலே முருகர் யார் தெரியுமா நம்மளுக்கு காட்ட ஆரம்பிச்சுறார் இதுக்கு வந்து நான் ஒரு பெரிய உதாரணம் அப்படி பழைய இடத்துலாம் சண்டை போட்டு சண்டை போட்டு தான் இன்றைக்கி வந்து இவ்வளோ பணிவாக எல்லாரையும் இந்த விஷயத்தை சொல்கிற அளவுக்கு என்னை வந்து முருகர் சாட்சி நிற்க வச்சுருக்காரு இவ்வளோ பெரிய உயரிய பொறுப்பில் இருந்தாலும் சரி எத்தனை ஜாம்பாவான்களை உங்களுக்கு தெரியற இடத்துல இருந்தாலும் சரி எவ்வளோ கிலோ முருகர் முன்னாடி நீங்கள் பணிஞ்சு குனிஞ்சு போகிறீங்களோ சத்தியமாக முருகர் உணர்த்துவாருங்க உயர்த்துவாருங்களை இது வந்து பெரிய ஒரு அற்புதமான ரகசியம் தான் சொல்லணும் முருகர்கிட்ட அவருக்கு ரொம்ப பிடிச்சது உங்களோட பணிவு மட்டும்தான் நீங்கள் பொன் பொருள் வைரம் வைடூரியம் கோடிக்கணக்கான பணம் எத்தனையோ வகையான திரவியங்களால் அபிஷேகம் பண்ணால் கூட திருப்தி அடையாதவர் உங்களோட பணிவான குணத்துக்கு வந்து முருகர் வந்து நிச்சயமாக அவர் வந்து கேட்டதை கொடுப்பாரு முருகர் முன்னாடி போகும்போது இப்படி குனிஞ்சு பணிவாக தான் போகணும் என்னோடய தாழ்மையான வேண்டுகோள் திருச்செந்தூரில் காவல் பணியில் இருக்கிற யார்ட்டையும் போடாதீங்க காவல்துறை சொல்கிறத கேளுங்க கூற சூரசம்கார கூட்டம் எந்த வருஷமும் இல்லாத அளவுக்கு இந்த வருஷம் அதிகமாக இருக்கும் முதல்ல பாதுகாப்பு முக்கியம் குழந்தைங்க நீங்கள் உங்கள் எல்லாரும் கூட்டு போகும்போது ரொம்ப கவனமாக போங்க முண்டியடிச்சு சூரசம்காரம் பார்த்தான்ற ஒரு சூழ்நிலை கிடையாது நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னா அங்கே முருகர் உங்களுக்கு காட்சி கொடுப்பாரு மலேசியாவில் அப்பேற்பட்ட ஒரு கோவிலில் அந்த ஹாயில் பாமின்ற ஒரு மரம் சூழ்ந்த ஒரு இடத்துல அப்பேற்பட்ட விதமாக காட்சி கொடுத்தாரு அதில் ஒரு பெரிய அதிசயம்னா கருடன் இருந்தால் தான் நானே கவனிக்கலை ஒரு முருக பக்தர் தான் எடுத்து சொன்னார் மேகத்தில் மயில்வழிவாக இருந்ததில் ஒரு கருடன் இருக்கு பாருங்கன்னு நான் உண்மையிலே ஆச்சரியப்பட்டேன் இது நான் ஏதோ ஒரு பெரிய சக்தி வந்தேன் அப்படி சொல்ல முருகர் எங்கெல்லாம் நினைக்கிறீங்களோ அங்கேலாம் காட்சி கொடுப்பார் நான் வந்து ரொம்ப தொண்டை சரியில்லை என்னால் பேசவே முடியல எப்படி பேச போகிறேன்னு தெரியலையே முருகா இதில் நான் பேசுகிறது புரியுமா அப்படின்னு ஒரு கவலையோடு போகிறப்போ என்னோடய தொண்டை சரியாகி அடுத்த நாளே இப்போ இந்த காணொலி எடுக்கிற அளவுக்கு ஒரு சக்தியை கொடுத்தாரு முருகப்பெருமான அது வழிநடத்துகிறான்னு ஒரு சாட்சி தான் வந்து அந்த ஏன்னா நீங்கள் கருமேகம் சூழ்ந்த இடத்துல ஒரு கருமேகம் தெரியுது வந்து ஒரு சாதாரண விஷயம் ஆனால் அந்த வீடியோவை திரும்பவும் பாருங்கள் அந்த ஃபோட்டோவை பாருங்கள் அப்போ நீல நிற நேர வானத்தில் அந்த ஒரு இடம் மட்டும் கருப்பு மேகம் இருக்கும் ஒரு சைலில் வீடியோ எடுக்கிறப்போ களைஞ்சிருக்கும் மயில் மூக்கு வரைக்கும் மயில் பாதம் வரைக்கும் மயில் தோகை வரைக்கும் அதுக்கு மேலே ஆரம்ப பெருமான காட்சி கொடுத்துருப்பார் அது வந்து இப்போ சொல்லும்போது கூட கூஸ் கூஸ்வம்ஸாக இருக்குது ஸோ அதனால் நீங்கள் எந்த கோயிலுக்கு போனாலும் சரி இந்த சூரசம் நாளில் சஷ்டி நாளில் நீங்கள் முருகராக மாறிடுவீங்க அவ்வளோ கோபம் வரும் எந்த இடத்துலையும் போய் நான் யார் தெரியுமா என்னை உள்ள விட மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டுறாதீங்க ஏன்னா அங்கே தான் உங்களோட உள்வினை நீங்கள் இந்த ஆறு நாளும் செய்த சேர்த்து வச்ச புண்ணியத்தை ஒரு செகண்டில் வந்து இயற்கையை வாங்குறதுக்கு பல வழிகளை வந்து தயார் பண்ணி வச்சுருக்கோம் ஸோ இயற்கைக்கு வந்து நன்றி சொல்லி பணிவாக இருங்க கண்டிப்பாக முருகர் உங்களுக்கு எல்லாமே கொடுப்பாரு இது என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிற ஒரு உண்மை எல்லா பூழும் முருகனுக்கே மீண்டும் ஒரு முறை உலகெங்குமான முருக சொந்தங்கள் அனைவருக்கும் மகா கந்த சஷ்டி திருநாள் நல்வாழ்த்துக்கள் எல்லா பூழும் முருகனுக்கே நன்றி